33 கோடியில 7.5 கோடி அந்த பங்களால பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு மட்டும், அவர்களுக்கு அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி இழைச்சி இழைச்சி கட்டியிருந்தார். இதுக்கு முன்னால் கேஜ்ரிவால் என்ன சொல்லியிருந்தார்னா, டெல்லியை வந்து ஒரு பாரிஸை போல் மாற்றுவேன், லண்டனை போல் மாற்றுவேன். இப்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, தகவல் என்ன வருதுன்னா, அநேகமா புதுடெல்லி தொகுதியில் கேஜ்ரிவாலே தோற்பார் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் எங்கேயாவது ஜெயிச்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க.
அவங்களே?
ஆமா, காங்கிரஸ் ஜெயிக்க கூடாது என்பதுல காங்கிரஸ் உயர்நிலை தலைவர்கள் ரொம்ப ஆர்வத்தோடும் அக்கறையோடும் இருக்கிறார்.
ரீசன்?
காங்கிரஸ் உயர்நிலை தலைவர்கள் பிஜேபி தோற்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார். அவங்களுக்கு அவங்க கட்சி ஜெயிக்கிறத காட்டிலும் பிஜேபி தோற்பதுதான். இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்வாதினா அது அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இன்னொன்னு, இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வெட்கங்கெட்ட அரசியல்வாதினா அதுவும் அரவிந்த் கெஜ்ரிவால். இந்தியாவிலேயே அதிக மன்னிப்பை கேட்ட ஒரு அரசியல்வாதி உண்டுன்னா அது வந்து கேஜ்ரிவாலா இருப்பார். அதற்கடுத்து ராகுல் காந்தி. எங்கேயாவது காங்கிரஸ் ஜெயிச்சிருமோன்னு ராகுல் காந்தி பயப்படுகிறார். எப்படிப்பட்ட காங்கிரஸ் தலைவர்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு kolahala srinivas அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய தேர்தல்களில் ஒன்று டெல்லி சட்டமன்ற தேர்தல். மூன்றாவது முறையும் ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் இருக்கா? இல்லை கடந்த ஆட்சியில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள், பல மூத்த தலைவர்கள் சிறை அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. தேர்தல் களம் எப்படி இருக்கும்? ஆம் ஆத்மிக்கே சாதகமாக இருக்குமா? இல்லை இதுவரைக்கும் 2013க்கு அப்புறம் காங்கிரஸ் இரண்டாவது இடம் கூட வர முடியாமல் இருந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த நாடாளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் எங்கே முன்னால் வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் டெல்லியில் இருக்கக்கூடிய 7க்கு 7 தொகுதியும் பிஜேபி தான் வென்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி வைத்தும் அத்தனை தொகுதிகளிலும் தோற்றன. இது வரலாறு. இப்போ நீங்கள் கேட்டது என்னன்னா, ஆம் ஆத்மி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இல்லாட்டி மீண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு வச்சுக்கலாம்.
வாய்ப்பு இருக்கா மூன்றாவது முறை?
ஆக்சுவலாக அங்கே இன்னைக்கு நிலைமை வேற விதமாக இருக்குது. அங்கே ஒரு மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரே விதமாக இருக்கிறது.
இப்போ ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இந்த தேர்தல் பரபரப்பு தொடங்கின காலகட்டத்தில் ஒரு ஜஸ்ட் 2 மந்த்ஸ்க்கு முன்னால் வரைக்கும் அங்கே என்ன விதமான ஒரு கள சூழல் இருந்தது அப்படின்னா, அதிருப்தி வர்சஸ் இலவசங்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. அதிருப்தினா கேஜ்ரிவால் மீதான அதிருப்தி வெர்சஸ் கேஜ்ரிவால் இறைத்திருந்த இலவசங்கள் நிறைவேற்றப்படலை, ஆனால் நிறைய வாக்குறுதிகள் இருந்தது. இது வெர்சஸ் அது. ஸோ இலவசம் ஜெயிக்குமா, இந்த அதிருப்தி ஜெயிக்குமா அப்படிங்கிற சூழ்நிலை. ஆனால் ரொம்ப நெக்க நெக்கா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இடையில பிஜேபியுடைய தலைவர் JP Nadda ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். அவர் வந்து இலவசங்களை அள்ளி விட்டார் பிஜேபி தரப்புல. அதாவது பெண்களுக்கு உரிமை தொகை மாதந்தோறும் 2500 வழங்கப்படும், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் 3000 உரிமை தொகை வழங்கப்படும், 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவருக்கு மாதந்தோறும் 3000 ஓய்வூதியம், அதே போல 60 வயதுலேருந்து 70 வயதுக்கு உட்பட்ட முதியவர்களுக்கு மாதந்தோறும் 2500 ஓய்வூதியம், கர்ப்பிணி பெண்களுக்கு 21,000, அப்புறம் சிலிண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியமாக 500, அதே நேரத்தில் தீபாவளி ஹோலி பண்டிகையின் போது இலவச சிலிண்டர்.
500.
இந்த விதமா அதோடு மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய குடிசைவாசிகள் அவர்கள் உணவுக்காக இங்க எப்படி அம்மா கேன்டீன் இருக்கோ அதே போல அடல் கேன்டீன், அதாவது வாஜ்பாய் நினைவாக அடல் கேன்டீன், அதுல வந்து 5 ரூபாய்க்கு சாப்பாடு, இப்படி போட்டு ஒரு தாக்கு தாக்கினாங்க.
எல்லா கட்சிகளுமே இந்த இலவசத்தை நோக்கி தான் போதும் டெல்லியில.
ஆமா, என்னன்னா எல்லா கட்சியும் இலவசத்தை நோக்கி இல்லை. அரசியல் வந்து எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை வச்சுதான் நீங்க ஆயுதத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அதாவது நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய எதிரி தீர்மானிப்பார். அப்படிங்கிறப்போ இந்த இலவசங்கள் சைட்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. இப்போ அந்த அட்வான்டேஜை பிஜேபி நல்லிஃபை பண்ணாங்க. கவுண்டரா இவங்க ஒன்று கொடுத்ததும் உண்மையிலேயே கேஜ்ரிவால் ஆடி போனார். அவர் வந்து நிஜமாகவே நிலைகுலைந்து போனார். அப்போ அதாவது ஆம் ஆத்மி மீதான கேஜ்ரிவால் மீதான அதிருப்தி வெர்சஸ் இலவசம்னு இருந்ததுல்ல, இப்போ அந்த இலவசமும் இல்லாமல் போயிற்று. இப்ப பிஜேபி சைட்ல அதிருப்தி பிளஸ் இலவசம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இப்ப வந்திருக்கு. இப்போ கேஜ்ரிவால் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது கேள்வி. உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு உண்மையிலேயே ஒரு ரொம்ப ஒரு ஒரு அட்வான்டேஜ் பொசிஷன்ல இப்ப பிஜேபி இருக்கு. அதனால இப்போதைக்கு தெரிய வருகிற உண்மை என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால 70க்கு 67 தொகுதி, போன தேர்தலில் 70க்கு 62, இது போல ஆம் ஆத்மி ஸ்வீப் பண்ண முடியாது. இந்த தேர்தலில் முடியவே முடியாது.
இந்த அளவுக்கு வர முடியாது.
ஒரு 30 அந்த அந்த ரேஞ்சில் வரும். அதே போல 67 எடுத்தப்ப பிஜேபி 2 தொகுதி ஜெயிச்சிருந்தது.
ம்.
62 தொகுதி ஆம் ஆத்மி ஜெயிச்சப்போ பிஜேபி 8 தொகுதி ஜெயிச்சிருந்தது.
ஆமா.
இப்ப அந்த லெவலுக்கு இந்த பிலோ 10 கான்ஸ்டிடியூன்சிஸ் அந்த அளவுக்கு பிஜேபி கீழேயும் போகாது.
ம்.
ஸோ சென்ற கடந்த காலத்தை போல ஆம் ஆத்மி கையும் ஓங்காது, பிஜேபி கையும் தாழாது.
ம்.
இதுதான் இப்ப இருக்க சுச்சுவேஷன். அப்படின்னா ஃபைட் வந்து நெக்க நெக்கா இருக்கு. இப்ப கடைசி இந்த ஒரு 8 நாட்கள்ல யாரு ரொம்ப தீவிர களமாடுறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது தவிர இடையில இன்னொரு விஷயம் கேஜ்ரிவாலுக்கு எதிராக வந்தது. என்னன்னா, கேஜ்ரிவாலுடைய சீஷ் மஹால் தொடர்பாக அவர் கட்டியிருந்த கண்ணாடி மாளிகை, அதாவது முதல்வருக்கு ஏற்கனவே அங்க வந்து ஒரு பங்களா உண்டு.
ம். ஆமா.
அந்த பங்களாவை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. அதுக்கு வந்து சீஷ் மஹால் அப்படிம்பாங்க. அதாவது சீசான்னு சொன்னா கண்ணாடின்னு அர்த்தம். சீசா முன்னால அந்த சீசால தேன் விட்டு தருவாங்க, டானிக்லாம் விட்டு தருவாங்க, சீசான்னு சொல்லுவாங்க. கிராமத்துல அந்த வார்த்தை இன்னைக்கும் புழக்கத்துல உண்டு. அந்த சீசாங்கிறது தான் சீஷ் அப்படின்னு வருது. சீஷ் மஹால்னா கண்ணாடி மாளிகைன்னு அர்த்தம். அது வந்து ஒரு 7 கோடி 7.5 கோடி பட்ஜெட்ல அந்த ஒர்க்கை ஆரம்பிச்சாங்க.
ம்.
கடைசியில அதை முடிக்கிறப்போ 33 கோடி செலவழிக்கப்பட்டிருந்தது. அதுல வந்து கேஜ்ரிவாலுடைய நீராவி குளியலுக்குன்னு ஒரு பெரிய தனி ஒரு பங்களா, அதே போல மசாஜுக்குன்னு தனியா, அப்புறம் ஆயுர்வேதிக் முறையில குளிக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி இடம், இப்படி நீங்க நினைத்தே பார்க்க முடியாத ஆடம்பரத்தோடு அந்த மாளிகை கட்டப்பட்டிருந்தது.
ம்.
அதை விட இன்னொன்னு என்னன்னா, முதல்வர் அந்த முதல்வருடைய பங்களால பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அந்த ஊழியர்கள் தங்குவதற்கான தனி வீடுகள் கட்டப்பட்டன.
ம்.
அந்த ஊழியர்கள் தங்குவதற்கான குடியிருப்புக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 7.5 கோடி செலவழிக்கப்பட்டது. முதல்ல இது ஆரம்பமாறப்போ மொத்த பட்ஜெட்டே 7.5 கோடி தான். கடைசியில 33 கோடியில முடிஞ்சுது. அதுல அந்த 33 கோடியில 7.5 கோடி அந்த பங்களால பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு மட்டும், அவர்களுக்கு அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி இழைச்சி இழைச்சி கட்டி இருந்தாங்க.
ம்.
அது ஃபுல்லா வீடியோவாக வந்திருக்கு, எல்லாம் பார்த்திருக்காங்க. சோ இந்த சீஷ் மஹால் ஊழல் இன்னைக்கு பரவலாக பேசப்படுகிறது. இது மதுபான ஊழல் இன்னைக்கு ரொம்ப அமுங்கி இருக்கு.
பிளஸ் மதுபான ஊழலும்.
இன்னைக்கு அவங்களே மதுபான ஊழல் வச்சு பிஜேபியை பிரச்சாரம் பண்றாங்களாங்கிறது டவுட்.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் விட இன்னைக்கு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, டெல்லியினுடைய சீர்கேடு, டெல்லி மாசடைந்த டெல்லியாக இருப்பது.
ம்.
எங்க பார்த்தாலும் குப்பை, குப்பைகள் அள்ளப்படுவதே கிடையாது. யமுனை நதி முழுக்க முழுக்க மாசடைந்து இருப்பது. நீங்க வந்து கேஜ்ரிவால் பீரியட்ல வந்து அக்வா கார்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ஆர்ஓ சிஸ்டத்தின்படி வீட்டுக்கு வீடு ஏதோ ஒன்று போட்டு தந்தாங்க.
ம்.
மாசம் 30 ரூபாய் கட்டினா போதும், ரொம்ப தூய நீர் கிடைக்கும் அப்படின்னு. இப்ப அதை திறந்தால் மஞ்சள் கலர்ல தண்ணி வருது, கருப்பு கலர்ல தண்ணி வருது, பல இடத்துல தண்ணியே வர்றதில்லை. இப்ப இதெல்லாம் மக்கள் கேட்கிறாங்க. சோ இது சார்ந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இந்த தூய்மையற்ற டெல்லி அப்படிங்கிறது சார்ந்து. ஏன்னா இதுக்கு முன்னால் கேஜ்ரிவால் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டெல்லியை வந்து ஒரு பாரிஸை போல் மாற்றுவேன், லண்டனை போல் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
இப்ப இதுதான் லண்டனா, இதுதான் பாரிஸா அப்படின்னு சொல்லி டெல்லியில இருக்கக்கூடிய தெருக்களை வந்து கோடிட்டு காட்டுறாங்க. போட்டோவோட வீடியோவோட பிஜேபி பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் கேஜ்ரிவால் மீதான அடிப்படை அதிருப்திக்கு காரணம். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதிருப்திக்கு அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து பெருசா காரணமா இல்லை.
ம்.
இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு படிப்பினை. இன்னைக்கு ஊழல்ங்கிறது ஒரு பெரிய ஒரு தேசிய பண்பு போல மக்களால் ஏற்கப்பட்டு விட்டது. நீங்க ஊழல் லஞ்சம்ங்கிறத சொல்லி ஒருத்தருக்கு எதிரான அதிருப்தியை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம்.
முடியாது. தமிழ்நாடு எக்ஸாம்பிளா சொல்றீங்க.
அது தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க அப்படித்தான் இருக்கு. எத்தனையோ தடவை ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
Not only in Tamil Nadu, எல்லா இடங்கள்லயும் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த ஊழல் அப்படிங்கிறது ஒரு எலக்டோரல் இஷ்யூ கிடையாது. அதை மக்கள் வந்து பெருசால பொருட்படுத்துறல.
ம்.
ஆனால் அது தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய இஷ்யூஸ்னால கவரப்பட்டு அவர்கள் எல்லோருமே கேஜ்ரிவாலுக்கு எதிரானவர்களாக திரும்பி இருக்கிறார்கள். அதனால கேஜ்ரிவால் மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தி நிலவுகிறது.
டெல்லி மக்களை இந்த விதத்துல நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலா பாஜகவை தேர்ந்தெடுக்கிறாங்க, திரும்ப மோடியை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. சட்டமன்ற தேர்தலா திரும்ப கெஜ்ரிவாலை நோக்கி போறாங்க. அவங்களோட இந்த மைண்ட் செட் எப்படி சொல்றது?
இந்த மைண்ட் செட்டுன்னு இல்லை, ரொம்ப சிம்பிள். என்னன்னா, நீங்க நாடாளுமன்ற தேர்தல், அதாவது மக்களவை தேர்தலுக்கு வர்றீங்க. வர்றப்போ மக்களவை தேர்தலுங்கிறது எதற்கானது யோசிச்சு பாருங்க.
ம்.
யார் பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கான தேர்தல்.
ம்.
பிஜேபி சைடில் ஜெயிச்சா யார் பிரதமர்ங்கிறதுக்கு விடை இருக்கு.
ஆமா.
பிஜேபி ஸ்வீப் பண்ணுது. சரி, சட்டப்பேரவை தேர்தல் வருது. சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி சைடு ஜெயிச்சால் யார் முதல்வர் அப்படிங்கிறதுக்கு விடை இருக்கு. பிஜேபி சைடுல விடை இருக்கா?
ம்.
இதுதான் பிரதமர் விஷயத்துல ஆம் ஆத்மிட்ட விடை கிடையாது.
ஆமா.
முதல்வர் விஷயத்துல பிஜேபி விடை கிடையாது.
பிஜேபி விடை கிடையாது
பிஜேபி டெல்லி முகம் அப்படின்னு இப்ப வரைக்கும் ஒரு தயாராகல. இப்ப இருக்கிற சூழ்நிலையில அநேகமா பர்வேஷ் சிங் வர்மா முதல்வராக்கப்படுவார் அப்படின்னு கருதப்படுகிறது.
அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ஆனால் அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பர்வேஷ் சிங் வர்மா யாரை எதிர்த்து போட்டியிடுகிறார்னா நியூ டெல்லி கான்ஸ்டியூன்சில கேஜ்ரிவால் எதிர்த்து போட்டியிடுகிறார்.
ம். ம்.
இந்த ரெண்டு பேரையும் எதிர்த்து ஷீலா தீட்சித்துடைய மகன் சந்தீப் தீட்சித் போட்டியிடுகிறார்.
ஆமா.
சோ மூணு பேரும் ஹெவி வெயிட்ஸ், யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்போ தோற்க போகிற ரெண்டு ஹெவி வெயிட்ஸ் யாருன்னு தெரியல. ஆனால் இப்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, தகவல் என்ன வருதுன்னா, அநேகமா புதுடெல்லி தொகுதியில் கேஜ்ரிவாலே தோற்பார் என்று கூறப்படுகிறது.
பிஜேபிக்கு அதான் பலவீனமோ? ம்.
அதே நேரத்தில் கல்காஜி தொகுதியில அதிஷி ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க பல பேர். இதெல்லாம் ஒரு போக்கு. சோ கேஜ்ரிவாலே தோற்றாலும் தோற்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை இருக்குன்னா அதை வச்சு ஒட்டுமொத்த டெல்லியினுடைய கள நிலவரம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஓகே. அதே நேரத்தில் பிஜேபியோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, அதையும் நம்ம பார்க்கணும். பிஜேபி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக பிரமாதமான தேர்தல் வாக்குறுதிகளை தந்திருக்கு.
ஆமா,
ரொம்ப ஒரு ப்ரோ பீப்புள் வாக்குறுதிகளை தந்திருக்கு.
கெஜ்ரிவாலுக்கு போட்டியா இலவசங்கள் அறிவிச்ச மாதிரி.
எஸ், இந்த வாக்குறுதிகளை பிஜேபி தலைவர்களை மக்கள்கிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அது அங்கங்க போட்டியிடக்கூடிய கேண்டிடேட்ஸ் பல பேர் ரொம்ப தெளிவா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அது வந்து கேண்டிடேட்ஸ் பொறுப்பு மாதிரி ஆயிருக்கு. இல்ல சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, எந்தெந்த கேண்டிடேட்ஸ் இந்த வாக்குறுதிகளை பிரமாதமா கொண்டு போய் சேர்த்தாங்களோ அவங்க எல்லாம் ஜெயிச்சிருவாங்க, இந்த வாக்குறுதிகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதவர்கள் தோற்பார்கள் அப்படின்னு. சோ ஆரம்பத்துல கேஜ்ரிவால் மீதான அதிருப்தி ஹைலைட் பண்ணால் சரியா இருக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப பிஜேபி தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை ஹைலைட் பண்ணும் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்திருக்கு. அதிருப்தியை வந்து ஹைலைட் பண்ண அளவுக்கு, அதாவது கேஜ்ரிவால் மீதான விமர்சனங்கள், ஒரு தூய்மையற்ற டெல்லி, கேஜ்ரிவால் எப்படி டெல்லி அம்மோன்னு விட்டார் அப்படிங்கிற இதை ஹைலைட் பண்ண அளவுக்கு, கேஜ்ரிவாலுடைய ஊழல் விஷயங்களை அம்பலப்படுத்தின அளவுக்கு, கேஜ்ரிவாலுடைய சீஷ் மஹால் விஷயத்தை அம்பலப்படுத்தின அளவுக்கு, கேஜ்ரிவாலுக்கு எதிராக பிஜேபி கொடுத்திருக்க வாக்குறுதிகளை கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
சேர்க்கல.
ஆனால் இந்த 8 நாட்கள் அது செஞ்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல. ஊழலற்ற பாரதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சைக்காலஜியில ஊழல்ங்கிறது இடையறாமல் பின்னி பிணைந்து இருக்கிறது. பார்த்து பார்த்து பழகி அது ஒரு இஷ்யூவாவே யாரும் கருதுவதற்கு தயாராக இல்லை. அப்படிங்கிறப்போ இந்த ஊழல் எதிர்ப்பு, லஞ்ச எதிர்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதை சட்ட ரீதியாக மட்டுமே தான் செய்ய முடியுமே ஒழிய ஒரு எலக்டோரல் இஷ்யூவால இனிமே செய்ய முடியாதுன்னு தான் நான் கருதுறேன். அதை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்டோம், பீகார்ல பார்த்துட்டோம், ஏராளமான மாநிலங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பட் அதை ரொம்ப நம்பி நீங்க ஒரு எலக்டோரல் பேட்டில் அது ஒரு விஷயமாவே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பின்னால போயிருவீங்க. ஆனால் நல்ல வேளைக்கு பிஜேபி எல்லாத்தையும் கலந்து பேசுறாங்க, அதுல இதுவும் பேசுறாங்க. பட் இன்னும் அந்த வாக்குறுதிகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எப்படின்னா ஒரு எட்ஜ் ஓவர் பிஜேபிக்கு இருக்கு. அதாவது ஆம் ஆத்மியை காட்டிலும் ஒரு கூடுதல் வாய்ப்பு, ஒரு சன்னமான வாய்ப்பு.
காங்கிரஸ் சொல்லவே மாட்டீங்களே.
காங்கிரஸ் இல்லையே, காங்கிரஸ் இல்லையே. என்ன காரணம் காங்கிரஸ் ஏன் இல்லை அப்படின்னா, கடந்த 3 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் பெற்றது 0.
ம்.
கடந்த 2 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பெற்றது 0. கடந்த சட்டப்பேரவை தேர்தல் காங்கிரஸ் பெற்றதே ஒரு 4.5% வாக்கு. ஆனால் காங்கிரசுக்கு இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதுக்கு அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஓட்டிங் பேட்டர்னை புரிஞ்சுக்கணும், அங்க இருக்க ஓட்டர்ஸுடைய சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும். ஷீலா தீக்ஷித் இதுக்கு முன்னால காங்கிரஸ் முதல்வர், 3 தடவை தொடர்ச்சியாக ஆட்சி செய்தார்.
ஆமா. 98ல இருந்து 2008 வரைக்கும்.
ஷீலா தீக்ஷித் ஆட்சியை பறித்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியோட ஓட்டர்ஸ் எல்லாருமே ஒரு காலத்துல காங்கிரஸ் ஓட்டர்ஸாக இருந்தவர்கள், அதை மறந்துடக்கூடாது.
ம்.
அது குறிப்பா இப்ப டெல்லியில இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ்னு வச்சுக்கோங்களேன், முஸ்லிம்ஸ் அத்தனை பேரும் காங்கிரஸுக்கும் நண்பர்கள், ஆம் ஆத்மிக்கும் நண்பர்கள்.
ம்.
அவங்க 2 பேருக்கும் பொதுவான வாக்காளர்கள்.
ஆமா.
இதே போல நீங்க காங்கிரஸ் பழைய வாக்காளர்கள் தான் இப்போ ஆம் ஆத்மியுடைய வாக்காளர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
சரி, இப்போ காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில வேட்பாளர்கள் அப்படிங்கிற அளவுல மிக கடுமையாக போராடுகிறது. பல தொகுதிகளில் உண்மையிலேயே காங்கிரஸ் வேட்பாளர்கள் மிக பிரமாதமாக செயல்பட்டு வருகிறார்கள்.
ம்.
ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சந்தீப் தீக்ஷித். சந்தீப் தீக்ஷித் ரொம்ப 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 அருமையாக பாடுபட்டு வருகிறார்.
ம்.
சந்தீப் தீக்ஷித் அவர் ரொம்ப தீவிரமாக களமாடி வருகிறார். அவர் இன்னும் மற்ற இடங்களிலே நிறைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறார். அவருடைய நோக்கம் என்னன்னா, காங்கிரஸ் வாக்கு விகிதத்தை உயர்த்தி காட்ட வேண்டும், இதை பயன்படுத்தி திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மீண்டு வரணும் அப்படி. ஆனா காங்கிரஸ் மேலிட தலைவர்கள் லைக் ராகுல் காந்தி, பிரியங்கா, மல்லிகார்ஜுன கார்கே, அவர்களுக்கு வேற ஒரு பயம் இருக்கு. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எங்கேயாவது ஜெயிச்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க.
அவங்களேவா?
ஆமா, காங்கிரஸ் ஜெயிக்க கூடாது என்பதுல காங்கிரஸ் உயர்நிலை தலைவர்கள் ரொம்ப ஆர்வத்தோடும் அக்கறையோடும் இருக்கிறார்.
ரீசன்?
அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன், ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் பொதுவான வாக்காளர்கள் தான். காங்கிரஸ் பழைய வாக்காளர்கள் தான் இன்றைய ஆம் ஆத்மியின் வாக்காளர்கள்.
ஆம் ஆத்மி.
ரைட். இப்ப காங்கிரஸ் போன தடவை 4.5% வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ம்.
இப்ப அந்த 4.5% 10% உயருதுன்னு வச்சுப்போம்.
ம்.
முன்னை காட்டு கூடுதல் 5.5% போச்சு அப்படின்னா, அப்பனா அந்த கூடுதலாக கிடைத்த 5.5% வாக்குகள் எங்க இருந்து வந்திருக்கும்?
ஆம் ஆத்மி.
அப்போ ஆம் ஆத்மிக்கு திடீர்னு 5.5% 6% வாக்குகள் குறைஞ்சதுன்னா டெல்லியை யாரு பிடிப்பா? அது யாருக்கு சாதகமா முடியும்?
சொல்லுங்க?
பாஜக.
பிஜேபி. அப்போ பிஜேபி ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ஆம் ஆத்மிக்கு சாதகமான ஒரு முடிவு எடுத்தாகணும். ஆனா ஆம் ஆத்மியோட கூட்டணியும் இல்லை, நீங்க களத்துல இருந்து போட்டி போட்டும் ஆகணும்.
நான் 2013லயே ஆட்சியை கலைச்சுட்டாங்க.
ஆமா, அப்படிங்கிறப்போ இப்ப காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இக்கட்டான நிலை என்ன அப்படின்னா, காங்கிரஸ் போட்டியிட்டும் ஆக வேண்டும், ஆனால் காங்கிரஸ் ஜெயித்து விடவும் கூடாது, காங்கிரஸ் கூடுதலாக வாக்குகளை பெற்றுவிடவும் கூடாது, ஆமா.
பாஜகவுக்கு சாதகமா போகும்.
சோ இப்போ காங்கிரஸ்குள்ள ரெண்டு விதமான லேயர்ஸ் பார்க்கிறோம். என்னன்னா, அதனுடைய second line leaders, third line leaders, களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் ரொம்ப இன்னசென்ட்டா முன்னை காட்டில காங்கிரஸ் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், கூடுதல் வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு கடுமையாக உழைக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் உயர்நிலை தலைவர்கள் காங்கிரஸ் கூடுதலாக வாக்குகளை பெற்றுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக உழைக்காமலேயே இருக்கிறார்கள். இந்த விதமான ஒரு வித்தியாசமான போக்கு இப்போ டெல்லியில், இது ரொம்ப பெக்கூலியரான ஒரு போக்கு இது இருக்கிறது. இது இந்த சிந்தனையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா வேற ஒரு விதமா சொல்லலாம். எப்படி அப்படின்னா, காங்கிரஸ் இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள் காங்கிரஸ் எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்னு பாக்குறாங்க, ரைட்டா? ஆனா காங்கிரஸ் உயர்நிலை தலைவர்கள் பிஜேபி தோற்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிறார்கள். அவங்களுக்கு அவங்க கட்சி ஜெயிக்கிறத காட்டிலும் பிஜேபி தோற்பதுதான் அவங்களுடைய அஜெண்டால நம்பர் 1. இதுதான் இவர்களுடைய பார்வை. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில் முன்னை காட்டிலும் காங்கிரஸ் வாக்குகளை கூடுதலாக பெறும் என்று தெரிகிறது. இப்போ இதனால என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஈவன் 10% வாக்குகளை பெற்றால் கூட, போன தடவை 4.5, இந்த தடவை 6% வாக்குகளை கூடுதலாக பெற்றால் கூட ஒரு தொகுதி ரெண்டு தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஒரு 10% வாக்குகள் பெற்றாலும் அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனாக கான்ஸ்டியூன்சியாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னா ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி தான் வரும், அவ்வளவுதான் ஜெயிக்க முடியும். ஆனால் 5% 6% வாக்குகளை ஆம் ஆத்மி இழக்கும் என்று சொன்னால் பிஜேபி ரொம்ப சுலபமா ஆட்சியில் போய் உட்காரும்.
ஆனா அதே நேரத்துல 90கள்ல பிஜேபியோட கோட்டையா இருந்துச்சு டெல்லி. கிட்டத்தட்ட 27 வருஷமா டெல்லியை பிடிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கு பாஜக. அதே நேரத்துல அது ரொம்ப
இல்லைங்க, அதாவது ஒரு விஷயம், இந்த டெல்லி பிஜேபி கோட்டை அப்படி இப்படின்னு சொல்ல சும்மா அள்ளி விடுறது. எப்போதுமே மக்களவை தொகுதியில் மக்களவை தேர்தலெல்லாம் பிஜேபி ஷைன் பண்ணிருக்கு.
டெல்லியில
ரொம்ப ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான் டெல்லியை மாநிலத்தை அது ஆட்சி செய்திருக்கு.
ம்
மாநிலத்தை பெரும்பாலும் ஆட்சி செய்தது காங்கிரஸ் தான். அப்புறம் ஆம் ஆத்மி தான் நீண்ட காலம் ஆட்சி செய்திருக்கு. இந்த தடவை அதற்கு முற்றுப்புள்ளி வரும் என்று தெரிகிறது.
ம்
அதனால மாநில அளவுல வந்து பிஜேபி ரொம்ப காலம் ஆட்சி செய்தது அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய ஹிஸ்டரி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்
ஒன்றும் இதுல என்னன்னா, கேஜ்ரிவால் மீதான அதிருப்தி ரொம்ப தீவிரமாக இருக்கு.
ம் ஆனா மக்கள் அந்த ஊழல் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க
இப்ப வந்து சார் ஊழல்ங்கிறது இருக்கு சார், ஒரு அதிருப்தி இருக்கு சார். அது வந்து தேர்தலில்
எதிரொலிக்காது.
தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய, முடிவு செய்யக்கூடிய காரணியாக உருவாகல. அது எப்போதுமே உருவாகாது சார். இந்தியாவில் அது வந்து சாத்தியம் ரொம்ப குறைவு. அதுதான் டெல்லியும். என்ன இப்ப என்னன்னா, இந்த தூய்மை குறைவான டெல்லி, ரொம்ப மோசமாக அலங்கோலமாக இருக்கிற டெல்லிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இப்ப அங்க பிரச்சாரத்துக்கு யோகி ஆதித்யநாத் வந்திருந்தார்.
ஆமா.
பிரமாதமா பேசினார். மோடியை காட்டிலும் அதிக பொதுக்கூட்டங்கள் யோகி பேசி கொண்டிருக்கிறார். மோடி கூட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார், யோகி தான் நிறைய.
ஆமா.
அதுல ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினார். சொன்னார், இப்போ என்னுடைய மாநிலத்தில் மகா கும்பமேளா நடந்து வருகிறது. பிரயாகராஜில் 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கமத்தில் நான் என்னுடைய அமைச்சரவை சகாக்களுடன் சென்று அந்த நதியில் மூழ்கி எழுந்தோம். நாங்கள் அந்த மாதிரி பண்ணோம். கேஜ்ரிவால் தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை அழைத்து கொண்டு டெல்லியில் ஓடுகிற யமுனையில் முங்கி எழ முடியுமா? யமுனை எந்த நிலையில் இருக்கிறது? எவ்வளவு மாசுபட்டு இருக்கிறது? எவ்வளவு புனிதமான நதி, அதை நீங்கள் என்ன கண்டிஷன்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்டார். அது ரொம்ப வைரலாயிருக்கு, மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வந்திருக்கு.
இம்பாக்ட்.
இப்போ அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக கீழ்த்தரமான ஒரு வழியை அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்ந்தெடுத்தார். இந்த 26ஆம் தேதி திடீர்னு அவசர பிரஸ் மீட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணார். அந்த பிரஸ் மீட்ல அவர் மட்டும் என்னன்னா, பொறுப்பே இல்லாமல் எந்த ஆதாரங்களும் இல்லாமல் டெல்லியில் இருக்கக்கூடிய மக்களை, டெல்லி வாசிகளை கொல்லுவதற்காக ஹரியானாவில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு யமுனை நதியில் விஷத்தை கலந்திருக்கிறது,
ம். ம்.
விஷத்தை கலந்திருக்கு அப்படின்னாரு. ஒரு முதல்வராக இருக்கிறவர் இன்னொரு மாநில அரசு நதியில விஷத்தை கலக்குதுன்னு சொன்னார். சரி, அதுக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும்னு அவர் மட்டும் சொல்றார். உடனே இதை எதிர்த்து ஹரியானா மாநில முதல்வர் நானே கேஜ்ரிவாலை எதிர்த்து போராட்டம் நடத்துவேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதோட அவர் வந்து டிஃபமேஷன் கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இதுக்கு இடையில தேர்தல் ஆணையத்தில் புகார் தரப்பட்டு தேர்தல் ஆணையர் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு என்னன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணிக்குள்ள, இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க 29ஆம் தேதி, இந்த ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 8 மணிக்குள்ள கேஜ்ரிவால் தன்னுடைய கூற்றை நிரூபிக்க வேண்டும் விஞ்ஞானபூர்வமாக.
ம். ம்.
இந்த அரசு இந்த நதியில் விஷத்தை கலந்தது என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிக்கலைன்னா தேர்தல் ஆணையமே அவர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் 3 ஆண்டு சிறை தண்டனையை பெற வேண்டியிருக்கும்.
ம்.
ஒரு கிரிமினல் அஃபென்ஸ்ல மாட்டி நீங்க 2 ஆண்டுகளுக்கு மேல சிறை தண்டனை பெற்றாலே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் அவங்க வந்து கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 8 ஆண்டுகளுக்கு அவர் எலெக்ஷன்ல நிற்க முடியாது.
6 வருஷம்.
எலெக்ஷன்ல நிற்க முடியாது.
ம்.
அதோட 3 இயர்ஸ் அவங்க ஜெயிலில் இருந்தாகணும். இந்த அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு இடையில ஹரியானா அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட அங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட்லேருந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த லெவலுக்கு வேணாலும் கீழே போவார், அவர் இதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய கேடர்ஸ் மூலமா நதியில வந்து விஷத்தை கலந்து அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு கொடுத்தாலும் கொடுப்பாரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவ்வளவு கேவலமான ஒரு மனிதர், அந்த அளவுக்குலாம் செய்வார் அப்படின்ட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டதுமே ஹரியானா கவர்மெண்ட் தன்னுடைய பகுதியில ஓடக்கூடிய யமுனை நதியினுடைய நீரை எடுத்து அதை லேப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி, நாங்க இத்தனை மணிக்கு இங்க வந்து லேப் டெஸ்ட் பண்ணியிருக்கோம், அந்த அந்த டயத்தின்படி இந்த நதியில் கலந்து இருக்கக்கூடிய அமோனியாவின் அளவு இவ்வளவு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அந்த லேப் ரிப்போர்ட்டை அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க.
அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்க? ம். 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 ஆ.
இதுக்கப்புறம் எது நடந்தாலும் யாரோ ஒருத்தர் செயற்கையா செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதெல்லாம் முன்னேற்பாடா செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
இனி செய்ய முடியாது, நீ செய்ய முடியாதுங்கிறதுக்கு அந்த எவிடன்ஸ். ம்.
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் பட்டு மோசமான ஒரு அரசியல்வாதி. நான் அடிக்கடி என்னுடைய காணொலியில சொல்லியிருக்கேன் என்னன்னா, இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்வாதினா அது அரவிந்த் கெஜ்ரிவால் தான்.
ம்.
இன்னொன்னு, இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வெட்கங்கெட்ட அரசியல்வாதினா அதுவும் அரவிந்த் கெஜ்ரிவால் தான்.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொய்களை வந்து கூசாமல் பேசுவார். யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் தன்னுடைய ஆதாயத்துக்காக பொய்யை வந்து எவ்வளவு எந்த லெவல்ல வேணாலும் பேசுவார். பாதிக்கப்பட்டவங்க டிஃபமேஷன் கேஸ்ன்னு கொண்டு போய் அவங்க போட்டு கடைசியில கோர்ட்டு கேஸ்ன்னு அந்த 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 கோர்ட்ல தீர்ப்பாகக்கூடிய எல்லை வர்றப்போ தடால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவார்.
ம்.
நான் இதற்காக மன்னிப்பு கேட்கிறேன், அன்றைக்கு இருந்த சூழ்நிலை எனக்கு கிடைத்த விவரங்களை வைத்து நான் அவ்வாறு பேசிவிட்டேன், அதற்காக நான் பகிரங்க மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்கிறேன் அப்படின்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பார்.
ம். ம்.
அவருடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, அந்த நிமிஷத்துல எப்படியாவது எதையாவது சொல்லி ஜெயிச்சாகும், அதுக்காக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லுவார்.
ம்.
அதுவே கேஸ் அது இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஓடிட்டு இருக்கும் அந்த கேஸ், கடைசியில அவருக்கு எதிராக தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னா தடலடியா காலிலையும் விழுவார்.
ம். மன்னிப்பு கேட்டுருவாரு.
சோ பொய் சொல்வதற்கு அவர் கூச்சப்பட்டதும் இல்லை, மன்னிப்பு கேட்பதற்கு அவர் வெட்கப்பட்டதும் கிடையாது.
ம். ம்.
அவர் வந்து அருண் ஜேட்லிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறார், கபில் சிபல்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறார், கபில் சிபலுடைய மகனிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதே போல ஏகப்பட்ட பேர்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இந்தியாவிலேயே அதிக மன்னிப்பை கேட்ட ஒரு அரசியல்வாதி உண்டுன்னா அது வந்து கேஜ்ரிவாலா இருப்பார். அதற்கடுத்து ராகுல் காந்தி. ராகுல் வந்து கேஜ்ரிவால்ட தத்துப்பிள்ளை மாதிரி நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா ரஃபேல் விஷயத்திலே பொய் சொன்னதாக உச்ச நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்திட்ட நிபந்தனையற்ற மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்தவர் ராகுல் காந்தி.
ஆமா, மன்னிப்பு கேட்டவர்.
அவ்வளவு புகழ் பெற்றவர். அதனால்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி பெரிய அளவுல பிரச்சாரத்துக்கு போகல, இப்ப போக போறாரு.
ம்
கடந்த ஒரு சில நாட்களா அவர் போறதாக இருந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் ரத்து செஞ்சுட்டு உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கு காரணம் நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னேன், அந்த ரீசன்ஸ் தான்.
ம்
எங்கேயாவது காங்கிரஸ் ஜெயிச்சிருமோன்னு ராகுல் காந்தி பயப்படுகிறார். எப்படிப்பட்ட காங்கிரஸ் தலைவர் இதுதாங்க இன்னைக்கு டெல்லி சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய இது ஸ்ட்ராட்டஜி ரைட்டு.
இது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி இல்லையா? இது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி இல்லையா காங்கிரஸ்?
இந்த ஸ்ட்ராட்டஜினால அந்த கட்சிகள் அவங்க கட்சி அழிஞ்சிருமே சார். ஒரு கட்சி இருக்கிறதுனா அந்த கட்சி ஜெயிக்கணும்னு ஆசைப்படணும் சார். அடுத்தவன் தோக்கணுமே ஆசைப்பட்டு அதுக்காக ஒரு கட்சியை ரன் பண்ணிட்டு இருந்தா உங்க கட்சிக்கான வாழ்க்கை என்னாச்சு?
இதைத்தான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் காங்கிரஸ்.
உங்க கட்சி போயிருமே, உங்க கட்சி போயிரும்ல.
ம்
எங்க அடுத்தவன் தோக்கணுங்கிறதுக்காக ஒரு கட்சியை நீங்க எதுக்கு சார் ரன் பண்ணணும்? நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படணும்.
ம்
அது என்னன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இது என்னன்னா, ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு களத்துல நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் தலைமை.
ஜெயிக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டு மேலிட தலைவர்கள் வேலை பார்க்கறாங்க. அப்படின்னா இந்த வண்டி எங்க போய் சேரும்? இது எப்படி போய் சேரும்?